Audio Jungle.
வணக்கம். தமிழன் செய்தி களம். மயிலாடுதுறையில் மக்களுடன் முதல்வர் சிறப்பு முகாமில் பிரான்ஸ் நாட்டிலிருந்து மனு கொடுக்க வந்த தம்பதியினர் தனது தாத்தாவிற்கு பிறப்புச் சான்றிதழ் வேண்டி கோரிக்கை மனு அளித்தனர். மயிலாடுதுறையில் மக்களுடன் முதல்வர் சிறப்பு முகாம் இன்று மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி தலைமையில் நடைபெற்றது. இந்த முகாமில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு மனுக்களை அளித்தனர். அப்போது பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்த இந்திய வம்சாவழியான ஷேக் தாவூர் என்பவர் தனது மனைவியுடன் முகாமிற்கு வருகை தந்து மனு அளித்தார். அந்த மனுவில் 1920ஆம் ஆண்டு பிறந்த தனது தாத்தா காசிம் சாதிக் நீடூர் பகுதியில் வசித்து வந்ததாகவும், பல ஆண்டுகளுக்கு முன்பு உடல்நலக்குறைவால் உயிரிழந்ததாகவும், தற்போது தாத்தாவிற்கு பிறப்பு சான்றிதழ் வழங்க வேண்டும் என மனுவில் கூறியிருந்தார். மேலும் முகாமில் இருந்த அலுவலர்கள் கோரிக்கைகளை கேட்டு மனுவாக எழுதி அதிகாரிகளிடம் வழங்கினர். தொடர்ந்து மாவட்ட வருவாய் அலுவலர் மணிமேகலை மனு குறித்து விசாரித்து உரிய நடவடிக்கை எடுக்குமாறு அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். இந்த முகாமில் பூம்புகார் எம்எல்ஏ நிவேதா முருகன், மயிலாடுதுறை எம்எல்ஏ ராஜகுமார், சீர்காழி எம்எல்ஏ பன்னீர்செல்வம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.